முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழை பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். இந்நிகழ்ச்சியில் எப்படி 18 சித்தர்களும் வாழை பெண்ணை தரிசித்தார்கள், எவ்வாறு பூஜைகள் மற்றும் தியானம் செய்தால் வாழை பெண்ணை காண முடியும், வாழை பெண்ணின் உருவம் எப்படி இருக்கும், வாழை பெண் வருகிறாள் என்றால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன, சிவனின் அனுமதி கிடைத்தால்தான் வாழை பெண்ணை தரிசனம் செய்ய முடியும் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் என்ன? சிவனுக்கும் வாழை பெண்ணிற்கும் என்ன நெருங்கிய தொடர்பு? சித்தர்கள் ஏன் சிவலிங்கத்தை வணங்கினார்கள்? சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று சித்தர்கள் கூறியுள்ளார்களே, அப்படி என்றால் ஆண்கள் இல்லை என்றால் பெண்கள் இல்லை என்றும், பெண்கள் இல்லை என்றால் ஆண்கள் இல்லை என்றும் கூறுகிறார்களா? மனிதர்களுக்கு தான் குடும்ப பந்தம் என்று ஒன்று உள்ளது. ஆனால் தெய்வங்களாகிய சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களா? பெண்களால் வாழை பெண்ணை பார்க்க முடியுமா? இல்லறத்தில் இருந்தாலும் வாழை பெண்ணை தரிசிக்க முடியுமா? ஏன் சித்தர்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் வழிகாட்டி உள்ளார்கள், பெண்களுக்கு வழிகாட்டவில்லையா? சித்தர்கள் ஏன் பெண்களை வெறுத்து ஒதுக்கினார்கள் போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இது போன்ற பல அரிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி தொகுக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். லிங்கத்தை பலரும் தவறான எண்ணத்தில் யோசிக்கிறார்கள். அதாவது மேலே இருக்கும் பானத்தை ஆணுறுப்பு என்றும் கீழே இடத்தை பெண்ணுறுப்பு என்றும் அருவருக்கத்தக்க வகையில் எவற்றுடன் எவற்றை ஒப்பிட்டு காண்பது என்பது சாதாரண மனிதர்கள் மூளைக்கு எட்டவே இல்லை. பிறப்புறுப்புகளால் வருவது காமம் என்றால் அந்த காமத்தை வெறுத்து ஒதுக்கி சிவலிங்கத்தை வழிபட்டு சித்தி பெற வேண்டும் என்பதற்காக சித்தர்கள் சிவனை தேடி உள்ளார்கள். அப்படி இருக்க பிறப்புறுப்புகளை சின்னமாக வைத்து சிவலிங்கத்தை அவர்கள் வழிபட்டு இருப்பார்களா என்று சற்று நீங்களே யோசித்துதான் பாருங்களேன். இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பாலாக்குட்டி, பாலாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி, குருவழி பெண், வாழைத்தாய், வாழைப்பெண் என்றெல்லாம் 18 சித்தர்களால் போற்றி வணங்கப்பட்ட வாழை பெண்ணை பற்றிதான். உதாரணமாக பட்டினத்தார், அருணகிரிநாதர், ரமண மகரிஷி, யோகி ராம் சரத்குமார், சீரடி சாய்பாபா, ராகவேந்திரர் போன்ற பல அற்புத சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் ஜீவசமாதி அடைந்த பிறகும் ஜீவனோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் இந்த எண்ணிக்கையில் இவர்கள் சேர்க்கப்படவில்லை என்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் இருந்திருக்கும். அதுக்கான காரணம் என்னவென்றால், ஒரு சித்தர் முழுமையாக சித்தி நிலை பெற வேண்டுமென்றால் அதற்கு இந்த வாழை பெண்ணின் தரிசனம் நிச்சயம் இருக்க வேண்டும். ஏன், எதற்காக, எப்படி காட்சி கிடைக்கும் என்பதையெல்லாம் பின்வரும் குறிப்புகளில் காண இருக்கின்றீர்கள். அதேபோல் 18 சித்தர்களும் சித்தி பெற்று இன்றும் ஜீவனோடு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் வாழை பெண்ணாகும். எதற்காக சித்தர்கள் இந்த வாழை பெண்ணை தரிசிக்க கடும் தவம் இருந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? காரணம் இல்லாமல் சித்தர்கள் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டார்கள் என்று நமது நிகழ்ச்சியில் ஏற்கனவே குறிப்பிட்டிருப்போம். 18 சித்தர்களும் பல ஆண்டு காலமாக வெயிலிலும் மழையிலும் கடும் தவம் புரிந்த பின்புதான் வாழை பெண்ணின் காட்சி கிடைக்கும். அந்த காட்சியை காண கோடி கண்கள் போதாது என்று சித்தர்கள் தங்களுடைய ஓலைச்சுவடிகளில் பாடல்கள் மூலம் குறிப்பிட்டுள்ளார்கள். எப்படி வாழை பெண்ணின் காட்சி இருக்கும் என்பதையும், அவ்வாறு கிடைத்த பின்பு சித்தர்கள் சித்தி நிலை எவ்வாறு பெற முடிந்தது, அஷ்டமா சித்தி, நவகண்ட யோகம், மருத்துவம், விஞ்ஞானம் போன்றவைகளில் எப்படி தேர்ச்சி பெற வாழைப்பெண் வழி காண்பித்துள்ளாள் என்பதை பின்வரும் தொகுப்புகளில் விரிவாக காண்போம். எங்கள் குழுவை சார்ந்த ஒருவர் தனியாக கொல்லிமலை காட்டுக்குள் செல்லும் பொழுது இந்த விபரத்தை எல்லாம் கூறிக்கொண்டே காணொளியாக படம் பிடித்தார். ஆனால் பாதைகள் சரியில்லாத காரணத்தால் மூச்சு வாங்கி பேசியதால் சரியான உச்சரிப்பு கேட்கவில்லை. தனியாக இதை எடிட் செய்து நாங்கள் வெளியிடுகின்றோம். அவர் என்ன கூறினாரோ அதேதான் இந்நிகழ்ச்சியில் நீங்கள் காண இருக்கின்றீர்கள்.
எதுக்காக இவ்வளோ நேரம் பயந்தான்றது இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது இதுக்காக தான் நான் வந்து அவசரப்பட்டு யாரும் வந்துடாதீங்க உள்ளன்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். காரணம் இடம் அந்த மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கப்பா. இதை பாருங்கள், அங்கே இருந்து அப்படியே இப்படி கீழே அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வில் இறந்து கயிறு பேக்கெல்லாம் வச்சுட்டேன். இறங்கலான்னு பார்த்தேன். இதுக்கு மேலே வந்து வழி சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக அப்படியே இருக்கு. அங்கே இது மரம்லாம் உடஞ்சி கிடக்கு. இதுக்கு மேலே நான் இதுக்கு மேலே வழியே இல்லை, எப்படி போகிறதுன்னு கூட தெரியல எனக்கு. ஆனால் சொல்லியிருக்காங்க அந்த அந்த பள்ளம் இது பாருங்கள், இதோ இந்த பள்ளம், இதை ஃபுல்லாக பள்ளம் இது. இங்கே பாருங்கள், நான் லாங் ஷர்ட் வச்சு காட்டுறேன், தெரியுதுங்களா? அது ஃபுல்லாகவே பள்ளம் அது. அந்த இடத்துல தான் வந்து அவர் அந்த 18 சித்தர்களும் ஒன்றா தாவம் பண்ணியிருக்காங்க. அதான் கயிறு கட்டி ஏறலாம்னு நினச்சேன் நான். அது இதுக்கு முன்னே வந்ததில்லை புலிப்பாணி சித்தரோட சரி. ஆனால் இந்த டைம் வந்து விசாரித்து கேள்விப்பட்டு இவ்வளோத்துல வந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே பாரு நெட்டு இது. இப்போ எப்படி ஏற போகிறேன்னே தெரில எனக்கு. அது வேறு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பேகு கையெல்லாம் வச்சுட்டேன். இதுக்கு மேலே நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, தப்பாத்துக்காதீங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இடத்துல வந்து உதவின்றது எப்படி எனக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எதனா நடந்தாலும் சித்தர் மேலே தான் பழி விழும். ஆனால் அந்த ரிஸ்க்கு நான் எடுக்க விரும்பலை. முதல்ல எனக்கே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே என்னால் போக முடியாது. அதனால் அந்த இடத்துக்கு நான் போகிறதான் ஆரம்பம் சொல்லியிருந்தேன். பட் சாரி, இது தனியாக வந்து யாராலும் செய்ய முடியாது. போகிறதுனா கூட போகலாம், ரிஸ்க் எடுத்து போகலாம். அந்த ஒரு மரம் ஒன்று உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அந்த மரத்தில் இருந்து தான் இப்போ அப்படியே கீழே இறங்கணும். இப்போ அது இங்கே நினச்சாவே எனக்கே இப்போ கை கால்லாம் உதிருது அதை பார்த்தாவே. இன்னும் இது எப்படி ஏற போகிறேன்னு தெரில, இப்போ ஏறமான்னு தெரில. ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சில விஷயங்கள் நான் உங்களுக்கு அப்புறம் தனியாக பேசுகிறேன்.
வாலைப்பெண் என்றால் பலரும் நினைத்து கொண்டிருப்பது சுலபமாக தரிசித்து விடலாம், ஆசிர்வாதம் வாங்கிவிடலாம், அல்லது இப்பிறவியில் இல்லை என்றாலும் மறுபிறவியில் வாழைப்பெண்ணின் பிறவி எடுத்து அனைவருக்கும் ஆசிர்வாதம் செய்யலாம் என்றெல்லாம் பலர் தப்பான கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் வாழைப்பெண்ணை பார்க்க வேண்டுமென்றால் அவ்வளவு எளிதல்ல. சரி, யார் இந்த வாழைப்பெண், எப்படி இருப்பாள் என்றுதானே உங்களுக்குள் ஆர்வம் தோன்றுகிறது. இந்த வாழைப்பெண்ணின் தோற்றம் 10 வயதுக்குள் இருக்கும்.
ருது ஆகாத பெண் அப்படி என்றால் வயதுக்கு வராத சிறுமியை போல் தோற்றத்தில் இருப்பவள்தான் இந்த வாலை பெண். சித்தி தரும் தெய்வமாக திகழும் சித்தர்களால் துதித்து போற்றப்படும் இந்த சிறுமி யார் என்றால் உலகத்தை படைத்த சாட்சாத் அந்த ஆதி பராசக்தியின் குழந்தை பருவமே வாலை பெண்ணாகும். 18 சித்தர்களும் தங்களுடைய ஓலைச்சுவடிகளை நிச்சயமாக இந்த வாலை பெண்ணை பற்றி பாடலாக குறிப்பிட்டு இருப்பார்கள். கருவூரார் எழுதிய பாடலில் இந்த வாலை பெண்ணை பற்றி எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் என்றால்,
10 வயதாகும் இந்த வாமிதானே வாமி அவள் மர்மம் வைத்து பூசை பண்ண மதியுனக்கு வேணுமடா அதிகமாக காமி வெகு சாமி சிவகாமி ரூபி காணரிது சிறு பிள்ளை கன்னி கன்னியாம் இவளை அறிந்தவர்கள் சித்தர். சித்தர் அறிந்தாலும் மனம் அடக்கம் அறிய வேணும். நாம் இவளை பூசை பண்ண நினைத்தவாறு நாட்டிலே சொன்னாய் என்றால் நகைப்பார் காணே.
இந்த பாடலில் உள்ள விளக்கம் என்னவென்றால், 10 வயது சிறுமியான வாலை பெண்ணை காண வேண்டும் என்றால் மர்மமான பூஜை செய்ய ஞானம் வேண்டும் என்றும், சிறு பிள்ளையாக கன்னி கன்னி என்று 2 முறை அவர் குறிப்பிட காரணம், முதல் கன்னி வாழை என்ற வார்த்தையும் இரண்டாவது கன்னி பெண் என்ற வார்த்தையும் சேர்த்து வாலை பெண் என்று மறைமுகமாக குறிப்பிடுகின்றார். இவளை பற்றி தெரிந்தவர்கள் சித்தி நிலை பெறுவார்கள் என்றும் மன அடக்கம் தானாக வந்து சேரும் என்றும், இறுதியாக இதை வெளியில் யாரிடமும் கூறினால் சிரிப்பார்கள் என்று கருவூரார் தனது பாடலில் எளிமையான விளக்கத்தை நமக்கு உணர்த்தியுள்ளார்.
சரி, வாலை பெண்ணை பார்க்க மர்ம பூஜை என்ற ஒரு வார்த்தை அவர் குறிப்பிடுகின்றாரே, அதற்கான முழு அர்த்தம் என்ன என்பதையும் அந்த பூஜையை எவ்வாறு சித்தர்கள் செய்துள்ளார்கள் என்பதையும் பின்வரும் காணொளிகளில் விவரமாக தெரிவிக்கின்றோம். இதில்தான் முக்கியமான சூட்சுமம் ஒன்று அடங்கியுள்ளது. வாலை பெண்ணை பற்றிய சூட்சும குறிப்புகளை ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிவிட முடியாது. காரணம், எத்தனை பகுதிகளாக வரும் என்பதை சித்தர்களும் சித்தர்கள் போற்றி வணங்கிய வாலை பெண்ணின் ஆசிர்வாதம் பொறுத்தே இந்நிகழ்ச்சி அமையக்கூடும். ஆகையால் நேயர்களாகிய நீங்கள் பொறுமையுடன் காத்திருந்தால் மட்டுமே பல சூட்சுமங்களும் ரகசியங்களும் இந்நிகழ்ச்சியில் வெளிவர இருக்கின்றது. வாலை பெண்ணை பற்றி நாம் பேச வேண்டும் என்றாலும் அல்லது பெயரை உச்சரிக்கிறோம் என்றாலும் நிச்சயம் முற்பிறவியில் ஒரு துளியாவது நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த பிறவியில் நமக்கு வாலை பெண்ணை பற்றிய சிந்தனை வர இயலாது.
அதே நேரத்தில் குருவருளும் இருந்தால்தான் இந்த தொகுப்பினை கையால் எடுக்க முடியும். இல்லை என்றால் சித்தர்கள் அதை தடுத்து விடுவார்கள். இந்நிகழ்ச்சியில் எப்படி 18 சித்தர்களும் வாழை பெண்ணை தரிசித்தார்கள், எவ்வாறு பூஜைகள் மற்றும் தியானம் செய்தால் வாழை பெண்ணை காண முடியும், வாழை பெண்ணின் உருவம் எப்படி இருக்கும், வாழை பெண் வருகிறாள் என்றால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன, சிவனின் அனுமதி கிடைத்தால்தான் வாழை பெண்ணை தரிசனம் செய்ய முடியும் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் என்ன?
சிவனுக்கும் வாழை பெண்ணிற்கும் என்ன நெருங்கிய தொடர்பு? சித்தர்கள் ஏன் சிவலிங்கத்தை வணங்கினார்கள்? சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று சித்தர்கள் கூறியுள்ளார்களே, அப்படி என்றால் ஆண்கள் இல்லை என்றால் பெண்கள் இல்லை என்றும், பெண்கள் இல்லை என்றால் ஆண்கள் இல்லை என்றும் கூறுகிறார்களா? மனிதர்களுக்கு தான் குடும்ப பந்தம் என்று ஒன்று உள்ளது. ஆனால் தெய்வங்களாகிய சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களா? பெண்களால் வாழை பெண்ணை பார்க்க முடியுமா? இல்லறத்தில் இருந்தாலும் வாழை பெண்ணை தரிசிக்க முடியுமா? ஏன் சித்தர்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் வழிகாட்டி உள்ளார்கள், பெண்களுக்கு வழிகாட்டவில்லையா? சித்தர்கள் ஏன் பெண்களை வெறுத்து ஒதுக்கினார்கள் போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இது போன்ற பல அரிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி தொகுக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள்.
பலரும் நினைத்து கொண்டிருப்பது என்னவென்றால், சித்தர்கள் என்றால் பெண்களை வெறுப்பவர்கள், அவர்களுக்கு பெண்களே பிடிக்காது, பெண்களை வெறுத்து ஒதுக்கியதால் சித்தி நிலையை அடைய முடிந்தது, நாமும் அவர்களை பின்பற்றினால் சித்தி நிலையை பெற்றுவிடலாம் என்றெல்லாம் பலரும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உலகத்தை வெறுத்தவன் Siddhan அல்ல, அதை உணர்ந்தவனே Siddhan ஆவான். எடுத்துக்காட்டாக சர்க்குரு அப்பா பைத்திய சுவாமி அவர்கள் எப்பொழுதும் கூறுவது என்னவென்றால், பெண்கள் அனைவரும் தாய் பராசக்தியின் அவதாரம் என்று உணர்த்தியுள்ளார். ஆகையால் எந்த ஒரு சித்தரும் பெண்களை வெறுக்கவில்லை, மாறாக மதித்து உள்ளார்கள். அப்படித்தான் வாழை பெண்ணையும் வணங்கி உள்ளார்கள்.
நான் சரசை கொடுக்குறேன், என்னுடைய ஆய்வு ஒரு பெண்ணாக பிறந்து மீண்டும் உனக்கு தொண்டு செய்ய எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கிடச்சி கேளுமா. சரிங்கண்ணாரு. அதுக்கு மடிப்பிச்சு கொடுன்னு கேட்டது.
அம்மா அதை அடி போட்டார். நீ நம்ம ஒன்று இருக்கக்கூடாது, மறு இருக்கணும், இதுக்கே தெரியுது. பேச்சுக்குள்ள ஏன் கோபம் வந்துடணும், மக்களை அடிக்கணும்? அதுதான் பெண்களுக்கு கோபம் வந்தால் பெருசு கோபமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாதுங்கிறது. அது ரெண்டு சக்தி இருக்குது தாய்கிட்ட. தாய்ப்பு உண்டாக்கப்பட்டவர் அவரையும் அடிக்க மாட்டார். அப்போ தாய் என்ன கேட்டார், நான் என்னால் முடியலைன்னா நான் கொடுத்த ரத்தத்தை அடி பண்ணிட்டான். 2 வாரம் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் தான். என்ன கோபம் வந்தால் அகங்காரமாக அடிக்கிறதுக்கு நீங்கள் தான், அப்புறம் உட்காந்துட்டு அழுகிறதுக்கு நீங்கள் தான். சொல்லுமா? அதுதான் பெண்களுக்கு அவசரமாக கோபம் வந்துடும்.
தியானத்தில் அமர்ந்து வாலை பெண்ணை தரிசிக்க ஒரு வரியில் மந்திர உபதேசம் ஒன்று உள்ளது. அதை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள். இந்த மந்திரமானது பயன்படுத்த சுலபம்தான், ஆனால் மனதை அடக்க சுலபம் இல்லை. சிந்தனைகள், எண்ணங்கள் மாற்றக்கூடும். இது பிரம்மனின் மாய வலையில் சிக்காமல் மனதை ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் வாலை பெண்ணை தரிசிக்கலாம். அந்த மந்திரம் என்னவென்று பிறகு நாங்கள் கூறுகின்றோம். முடிந்தால் முயற்சித்து பாருங்கள்.
சரி, முன்னரே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் ஒவ்வொன்றாக இப்போது காண்போம். பொதுவாக ஒரு சித்தர் தியானம் செய்வதற்காக அக்காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள் குகைகளை தேடி சென்று தியானித்து இருப்பார்கள். ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? காரணம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் தனியாக தியானம் செய்து சித்தி நிலை பெறுவதற்கு மட்டுமல்லாமல் அடர்ந்த வனப்பகுதியில்தான் வாலை பெண்ணின் காட்சி கிடைக்கும். கொடிய விலங்குகள் காட்டை சுற்றியும் இருக்கும். இதற்கு பயந்து கொண்டே சாதாரண மக்களாகிய நாம் உள்ளே செல்ல மாட்டோம். இதைதான் சித்தர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உள்ளே சென்று தியானிப்பார்கள். ஏனென்றால் மக்களின் தொந்தரவு இருக்காது என்பதற்காகவும், அதே போல் அடர்ந்த வனப்பகுதிக்குள் சுத்தமான காற்று மட்டுமே இருக்கும்.
தியானம் செய்வதற்கு முக்கிய விதிமுறைகள் உள்ளன. குறிப்பாக சுத்தமான மூச்சு காற்று கொண்டுதான் குண்டலினி சக்தியை மேலே ஏற்ற முடியும். தியானத்தில் அமர்வதற்கு முன்பு சில மூலிகைகளை உண்பார்கள். காரணம், பல நாட்களாக தியானத்தில் அமர்ந்தாலும் பசி எடுக்காது. அதே நேரத்தில் தியானத்தில் அமர்ந்து விட்டால் அங்கே இங்கே என்று எழுந்து செல்லக்கூடாது. ஒரே இடத்தில் நாட்களாகவோ மாதங்களாகவோ அல்லது பல வருடங்கள் கூட ஆகலாம். அப்படி அமர்ந்த நிலையில் மனதை அடக்கி தியானத்தில் இருந்தால் மட்டுமே இந்த வாலை பெண்ணின் தரிசனம் கிடைக்கும். குகைகளுக்குள் தன் நிலை மறந்து தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கொடிய விலங்குகளோ அல்லது விஷ பூச்சிகளோ உள்ளே வரலாமே, அதற்கு அவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்றுதானே நீங்கள் யோசிப்பீர்கள்.
அதற்கு சித்தர்கள் வழி வைத்துள்ளார்கள். சித்தி வேலைகளில் கை தேர்ந்தவர்கள் நமது முன்னோர்களான சித்தர்கள் என்று நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லப்படும் 8 விதமான மந்திர செயல்கள் உள்ளது. அவை உச்சாடனம், ஆகர்ஷணம், பேதனம், மோகனம், வசியம், வித்வேஷனம், மாரணம், தம்பனம் என்று 8 வகைகள் உள்ளன. இதில் பேதனம் என்றால் மனிதர்களையும் மிருகங்களையும் பேதலிக்க செய்வது, அதாவது மனதை குழப்பி திசை மாற்றி விடுவது. இந்த சித்தை செய்ய ஒரு மூலிகை ஒன்று உள்ளது. அதன் வேரை மட்டும் குகைக்கு வெளியே வைத்துவிட்டு உள்ளே பேதனம் சக்கரத்தை வரைந்து சக்கரத்திற்கு உயிர் கொடுத்து உள்ளே சென்று தியானிப்பார்கள். அவ்வழியாக வரும் விஷ ஜந்துக்களோ அல்லது கொடிய விலங்குகளோ உள்ளே வராமல் திசை திரும்பிவிடும். அந்த மூலிகையின் பெயர்தான் மதிமயக்கி செடியாகும். இந்த மதிமயக்கி விலங்குகளை மட்டுமல்லாமல் மனிதர்களையும் மதிமயக்கிடக்கூடும். இதனால் பல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சித்தர்கள் அந்த செடியை எவ்வாறு இருக்கும் என்பதை ஓலைச்சுவடிகளில் சரியாக குறிப்பிடவில்லை. அந்த செடியானது நமது உடம்பில் பட்டவுடன் நாம் யார் என்பதை மறந்து காட்டுக்குள்ளே நாம் சுற்றி கொண்டிருப்போம். இதில் உச்சகட்ட ஆச்சரியம் என்னவென்றால், இன்றும் ஒரு சிலர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று இவ்வாறாக மாட்டிக்கொண்டு வெளியே வர தெரியாமல் காட்டுக்குள்ளே இறந்துள்ளார்கள். அவ்வளவு வீரியம் கொண்ட அந்த மதிமயக்கி செடியை சித்தர்கள் எப்படி கண்டுபிடித்து அதை கையால் எடுத்து பதப்படுத்தி வைத்திருப்பார்கள் என்று சற்று யோசித்து பாருங்கள். சாதாரண மனிதர்களின் மூளைகளுக்கு இது எட்டவே எட்டாது. சித்தர்கள் தியானத்தில் அமரும் போது வாயில் கனகமணி என்று சிறிய மணி போல இருக்கும். இந்த மணியானது தெய்வங்களை வசியம் செய்யக்கூடியதாகும். இந்த கனகமணி எவ்வாறு செய்திருக்கிறார்கள் என்றால், பாதரசத்துடன் பல ரகசிய வசிய மூலிகைகளை சேர்த்து மணி போன்று உருவாக்கி அதை வாயில் அடைத்து வைத்துக் கொள்வார்கள். முக்கிய குறிப்பை ஒன்றை இவ்விடத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம். என்னவென்றால், கனகமணி என்பது வேறு, ரசமணி என்பது வேறு. இரண்டும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டதாகும். அந்த வசிய மூலிகைகள் பெயர்களை வெளியே சொல்ல இயலாது. காரணம், தெய்வங்களை மட்டுமல்லாமல் மனிதர்களையும் தவறான முறையில் வசியம் செய்யக்கூடும். இந்த கலியுகத்தில் அதன் பெயர்களை தெரிந்து கொண்டால் பலரும் அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பார்கள். பின்பு தவறான பாதையில் நாங்களே அழைத்து செல்வது போல் இருக்கும்.
இதற்காக தான் இந்த மூலிகைகள் பெயரை நாங்கள் சொல்லவில்லை. வாழை பெண்ணை பார்க்க பூஜை செய்தால் பார்த்துவிட முடியுமா என்று பலரும் யோசிப்பீர்கள். ஆனால் இந்த இடத்தில் சிவனின் உதவி வேண்டும். எப்படி என்றால், சிவலிங்கத்தை பலரும் தவறான எண்ணத்தில் யோசிக்கிறார்கள். அதாவது மேலே இருக்கும் பானத்தை ஆணுறுப்பு என்றும் கீழே இடத்தை பெண்ணுறுப்பு என்றும் அருவருக்கத்தக்க வகையில் எவற்றுடன் எவற்றை ஒப்பிட்டு காண்பது என்பது சாதாரண மனிதர்கள் மூளைக்கு எட்டவே இல்லை. பிறப்புறுப்புகளால் வருவது காமம் என்றால் அந்த காமத்தை வெறுத்து ஒதுக்கி சிவலிங்கத்தை வழிபட்டு சித்தி பெற வேண்டும் என்பதற்காக சித்தர்கள் சிவனை தேடி உள்ளார்கள். அப்படி இருக்க பிறப்புறுப்புகளை சின்னமாக வைத்து சிவலிங்கத்தை அவர்கள் வழிபட்டு இருப்பார்களா என்று சற்று நீங்களே யோசித்துதான் பாருங்களேன்.
திருமூலர், அகத்தியர், நந்தீஸ்வரர் தொடங்கி ராஜராஜ சோழன் காலத்தில் வரைக்கும் சிவலிங்கத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டு மதிப்பு மரியாதை கொடுத்து வணங்கி வந்துள்ளார்கள். அதன் பின்னர் முகலாயர்கள் படையெடுப்பின் போது சிவலிங்கத்தை உடைத்து உள்ளார்கள். பின்னர் பௌத்த மதம் உள்ளே நுழைந்துள்ளது. ஆனால் பலன் ஏதும் இல்லை. அதன் பின்னர் ஆங்கிலேயர்கள் நம்மை சுமார் 300 வருட காலங்கள் ஆட்சி செய்ததன் விளைவாக சிவலிங்கத்தின் தத்துவத்தை தவறாக பரப்பியுள்ளார்கள். அகத்தியர் வாழ்ந்த காலம் 4000 வருடங்கள் தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் 4000 வருடங்களாக அகத்தியர் தவறான உருவத்தை தான் வணங்கி கொண்டிருந்தாரா, அல்லது அதன் பின்னர் வந்த மற்ற சித்தர்களும் தவறாக தான் நினைத்து வணங்கி உள்ளார்களா? இல்லவே இல்லை. நாம் தான் இந்த உண்மையை அறியாமல் சிவலிங்க தத்துவத்தை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம்.
இந்த இடத்திலிருந்து சற்று கூர்ந்து கவனிக்கவும். சிவலிங்கம் என்றால் உண்மையான விளக்கமும் அதனுடைய தத்துவத்தையும் முதல் முதலாக சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் தெரியப்படுத்துகின்றோம். ஆன்மீகத்தில் இருக்கும் அனைத்து நேயர்களும் உற்று கவனிக்கவும்.